Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான அமேசிங் ப்ராப்பர்ட்டி, ஃபேண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டிங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. ஸோ வந்து பில்டிங் வந்து 1100 சதுரடி. ஒரு அற்புதமான பில்டிங்கு. லேண்டை போடு பில்டிங்கை போடுன்னு கூடிய லோன் வசதி கூடிய ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஒரு 10 லேக்ஸ் வச்சுருந்துட்டு ஒரு ஜாப்பில் இருக்கேன், மாதம் ஆனால் எனக்கு ஒரு 30,000 ரூபா சேலரி வருதுங்க அப்படின்னா அவங்களுக்கு லோன் போட்டு கொடுத்துலாம். 30 to 35,000 ரூபா சேலரி இருக்கிற பர்சனுக்கு வெறும் 10 லேக்ஸ் கட்டினா சொந்த வீடு சொந்தமாக்கிக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. 1100 சதுரடியில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான வடக்கு திசை வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட ட்ரீம் ஹவுஸு உங்களுடைய ஹேண்ட்செட்டுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு Salem number 1 property subscribe பண்ணிங்க. இந்த வீடு வந்து ஒரு அற்புதமான பில்டிங்க. 2 பெட்ரூமு, ஹால், கிச்சனு அண்டு டைனிங்கோட கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். ஸோ போர் வசதி இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு washing machine and kitchens, so எல்லாமே அவைலபிலிட்டி, டோட்டலாக எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். 1200 இண்டிவிஜுவல் ஹவுஸ் கேட்டவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி உகந்த ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இதோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் கம்மி பண்ணிக்கலாம். ரேட்டு மிக மிக குறைந்த விலையில், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. 60 லட்ச ரூபா ரேட் குறைச்சிக்கலாம். ஒரு 58, அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. ஸோ செட்டில்மெண்ட்டு பொறுத்து இந்த வீடு உங்களுக்கு நல்ல ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் வடக்கு திசை கார் பார்க்கிங் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாகி உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு. டிலே பண்ணாமல் டிஸ்பிளே 3 நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு, உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ண வேணாம். உங்கள்கிட்ட லேண்ட் இருக்குன்னா நம்மளே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மிக குறைந்த விலையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.